Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு விருப்பம் இருக்கும். உலகத்தில் இருக்கிற பொருட்கள் மேல விருப்பம் இருக்கும், பதவி மேல விருப்பம் இருக்கும், உணவு மேல விருப்பம் இருக்கும், ஆசீர்வாதத்து மேல விருப்பம் இருக்கும், நன்மையின் மேல விருப்பம் இருக்கும். விருப்பம் இல்லாத, ஆசை இல்லாத மனுஷன் அந்த உலகத்துல கிடையவே கிடையாதுங்க. இன்னைக்கு ஒரு வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். 109ஆம் சங்கீதம் 17ஆம் வசனம்.
சாபத்தை விரும்பினான், அது அவனுக்கு வரும். அவன் ஆசீர்வாதத்தை விரும்பாமற் போனான், அது அவனுக்கு தூரமாய் விலகிப்போம்.
எப்படி ஒரு வாசம் பாருங்களேன். சாபத்தை விரும்பினா அவனுக்கு அது வந்துடுச்சு. ஆனா ஆசீர்வாதத்தை அவன் விரும்பல, அது அவன்கிட்ட தூரம் போயிடுச்சு. இந்த வார்த்தை கேட்கிற தெய்வ பிள்ளையே, நாம் விரும்புகிறதை கொடுக்கிற ஆண்டவர் நம்முடைய தகப்பன். கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுடைய மன விருப்பத்தை நிறைவேற்றுகிறவராயிருக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை நீங்க ஏதோ ஒரு காரியத்தை விரும்பி இருக்கிறீங்களா? அதை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் உதவி செய்வார். ஆண்டவர் வெறுக்கிற எந்த காரியத்தை நீங்க விரும்பாதீங்க. ஆண்டவர் விரும்புகிற எல்லா காரியத்தையும் நீங்க விரும்புங்க. அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறவரா இருக்கிறார். இன்னைக்கு ஆசீர்வாதத்தை விரும்புங்களேன், நன்மைகளை விரும்புங்களேன், மகிழ்ச்சியை விரும்புங்களேன், சமாதானத்தை விரும்புங்களேன், நன்மையை விரும்புங்களேன். அப்பா உங்களுக்கு தரப்போறார். நீங்க விருப்பப்பட்டு ஜெபிக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் அவர் உங்களுக்கு தரப்போகிறார். நீங்கள் ஆசீர்வாதத்தை விரும்பலன்னா அது உங்கள்கிட்ட தூரம் போயிடும். நீங்க நன்மையை விரும்பலன்னா அது உங்கள்கிட்ட தூரம் போயிடும். நீங்க கர்த்தருடைய அபிஷேகத்தை, வல்லமையை விரும்பலன்னா அது உங்கள்கிட்ட தூரம் போயிடும். நீங்கள் விருப்பத்தோடு கேட்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் தருகிறவராயிருக்கிறார். வேதத்துல ஒரு ஸ்திரியை பார்த்து ஆண்டவர் சொன்னார், நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது. சுகத்தை கேட்டு விரும்பி, ஆண்டவர் எனக்கு ஒரு அற்புதம் செய்யணும், ஆண்டவர் எனக்கு ஒரு சுகம் தரணும் நம்பி அந்த விருப்பம் நிறைந்த உள்ளத்தோடு வந்தாங்க. ஏசப்பா அவங்கள பார்த்து சொன்னாரு, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது. இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளையை, நாம் என்ன விரும்புறோமோ அப்படித்தான் வாழ்க்கை இருக்கும். நாம் ஏசப்பா கிட்ட எதையெல்லாம் விரும்பி ஜெபிக்கிறோமோ அதை அவர் தருகிற நல்ல தகப்பனா இருக்கிறார். ஒருவேளை நீங்க நினைச்சிருக்கீங்க, இவ்வளோ பெரிய காரியம், ஒரு வீடு 20 லட்சம் 30 லட்சம், என்னால முடியாத ஆண்டவரே. என் பிள்ளைக்கு இவ்வளோ பெரிய காலேஜில் படிப்பு, என்னால முடியாத ஆண்டவரே, என் தகுதி இல்லை ஆண்டவரே. இப்படி சில நேரங்களில் நாம் நம்முடைய தேவைகளை பெருசா நினைச்சு ஆண்டவரை குறைத்து மதிப்பிடுகிறதுனால தான் நாம் விரும்புகிறதை பெற்றுக்கொள்ள முடியல. இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. நீங்க விரும்புகிறதை தருகிறவரும் தேவன். வானமும் பூமியும் அவருடையது, பொண்ணும் வெள்ளியும் அவருடையது. அவர் ஐஸ்வர்ய சம்பன்னர். அவரால் கூடாத காரியம் ஒண்ணுமில்லை. அவர் எல்லாவற்றையும் செய்து முடிக்கிறவராயிருக்கிறார். நீங்க விசுவாசிங்க, எனக்கு இது வேணும்ப்பான்னு சொல்லி விரும்பி ஜெபம் பண்ணுங்க. நீங்க விரும்புகிறதை இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு நிறைவேற்ற போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? ஆசைப்படுறீங்களா? விரும்புறீங்களா? கண்ணு மூடுங்க, ஜெபம் பண்ணலாம். அன்பும் இரக்கமுள்ள நல்ல தகப்பனே, அப்பா, விரும்புகிறதை தருகிற நல்ல தெய்வம்ப்பா. வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையிலும் அவர்கள் மன விருப்பத்தை நிறைவேற்றி ஆசீர்வதிப்பீரா. செஞ்சிட்டீங்க நான் விசுவாசிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.